அண்ணே ஓடியாங்க திருப்புவனம்புதூர். அண்ணே அடுத்த team Thiruvanapathi M K S Gopal நம்ம வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. படுகின்றது. அண்ணே Thiruppuvanamputhur K M A Siva குட்டி நண்பர்கள்.
சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேனி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய முதல்வர் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஞானபாலன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரி காலை வீரர்களும் சிறப்பாக அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஜி எம் வேலுபிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள். காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா, இல்ல யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Vasudevar நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஜி எம் வேலுபிரதர் சார்பாக திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கே பொத்தானந்தல் உலகம் மூவந்தி கவுன்சிலர் அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க, யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க. அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க, யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க. யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க. யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க.
தங்கத்தால் நெத்தி பொட்டு கொம்புக்கு கட்டி இருக்கு இருக்கு. சிங்கப்பூ ஜரிகைப்பட்டு ஜவலைக்கு சுத்தி இருக்கு இருக்கு. தங்கத்தால் நெத்தி பொட்டு கொம்புக்கு கட்டி இருக்கு. சிங்கப்பூர் ஜரிகைப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. பாலை புடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம். ஆமாடா ராசா. வா வா வா. யாராவ நிக்கிற மாட்ட துரத்தி அடிச்சு பிடிக்கிற வேலை ஏனையா? நிக்கிற மாட்ட துரத்தி அடிச்சு பிடிக்கிற வேலை ஏனையா? கட்டினபடியே விட்டிருந்தாக்கா கவலை இல்லையே சொல்லையா? கட்டினபடியே விட்டிருந்தாக்கா கவலை இல்லையே சொல்லையா? காளை இருக்கு அதான் இருக்கே, கவலை இருக்கு. காளை இருக்கு, கவலை இருக்கு, கண்ணு குட்டி எங்கையா? அந்த கண்ணு குட்டியை விட்டு பாரு, கட்டி பிடிப்பேன் நானையா. அடச்ச சேதுபதி நாட்டினிலே தேடி வந்த காளையடா, வைகை நதி நீரினிலே நீந்தி வந்த காளையடா. சேதுபதி நாட்டினிலே தேடி வந்த காளையடா, வைகை நதி நீரினிலே நீந்தி வந்த காளையடா. மீனாட்சி கருணையிலே வீறு கொண்ட காளையடா, மேலுலகம் போவதென்றால் மாலை தொட்டு பாருங்கடா. மீனாட்சி கருணையிலே வீறு கொண்ட காளையடா, மேலுலகம் போவதென்றால் மாலை தொட்டு பாருங்கடா. சொக்கருக்கு அங்கையர் கண்ணி தோள் கொடுத்து மாலை அணிந்து சொக்கருக்கு அங்கைய கண்ணி தோள் கொடுத்து மாலை அணிந்து மதுரையிலே ஊர்வலம் போக வாங்கி வந்த காளையடா. மதுரையிலே ஊர்வலம் போக வாங்கி வந்த காளையடா. வாழை புடிச்சா ஆயிரம் கொடுப்போம், மலைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம்.
அண்ணாச்சி வேட்டி கட்டும் ஆம்பளையா நீங்க, யாராச்சும் ரோஷம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க. பல நூறு வாங்கி குடல் மாலை வாங்கி வெற்றி வாகை கொண்ட காளை. உயிராசை உள்ளவனும் இசை உள்ளவனும் தொட்டு பாரு அதன் மேலே. செல்லம்பட்டி சிங்கப்பட்டி கொல்லம்பட்டி கொட்டாம்பட்டி பேரு பெற்ற இந்த காளை. வீரம் இருந்தா இந்த காளைய கட்டு, வேற வேலை இருந்தா போய் சேலைய கட்டு.
மனுஷா பயமா அது வருதா இது சரியா? வளையல போடு சேலைய கட்டு வெக்கத்தை விட்டு மீசைய வெட்டு. தேடப்பட்டு சிங்க குட்டி தேகம் மட்டும் தங்க கட்டி. தேடப்பட்டு சிங்க குட்டி தேகம் மட்டும் தங்க கட்டி. பாயும் போது ஆட்டுக்குட்டி பதுங்கும் போது பூனை குட்டி. பாயும் போது ஆட்டுக்குட்டி பதுங்கும் போது பூனை குட்டி. வீரம் இருந்தா காளைய கட்டு, வெட்கம் இருந்தா சேலைய கட்டு.
அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு காளையனுக்கு காளையனுக்கு.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பான காலையா, மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள.
சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களை திருப்புவனம் விரட்டு நிகழ்ச்சியிலே
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆளுது முரட்டுக்காள. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா, வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா, கும்மி அடிச்சு கொலவை போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
காலையா காலை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுமடி, புல்லு கட்ட தேடிக்கிட்டு, புல்லு கட்ட தேடிக்கிட்டு, புல்லு கட்ட தேடிக்கிட்டு. கொம்பிருக்கும் காளைக்கெல்லாம் தெம்பிருக்காது, இந்த கொம்பு இல்லா காளையிடம் வம்பிருக்காது. குலவ போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மன் கோயிலுக்கு பொங்கல் போவாருங்கடி, பொங்கல் போவாருங்கடி, பொங்கல் போவாருங்கடி.
உங்கள் மதர்லேண்ட் டிவியை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.